ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜாப் 360 channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம group 4, அதாவது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்துட்டு group 4 நம்ம எப்படி படித்தா எப்படி அதிக மார்க் எடுக்கலாம், அதுக்கான என்ன சிலபஸ் பேட்டர்ன், எப்படி படித்தா அதிக மார்க் எடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக தெளிவாக சொல்லிடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு தமிழில் நம்ம கண்டிப்பாக அதிக மார்க் எடுத்தே ஆகணும். இதுக்கு என்ன ஆப்ஜெக்டிவ், என்ன ஒரு எலிஜிபிள் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லும்போது பார்த்தோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் பேப்பரில் தான் நம்மளுக்கு கொஸ்டின் ஆன்சர் அண்டு வரும். அதை வந்துட்டு நம்ம டிக் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் பேப்பர் தான். அதாவது பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழில் மட்டுமே 100 கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு 150 மார்க்கு. ஒரு இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஈச் கொஸ்டின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழில் மட்டும் 100 கொஸ்டின்னு, அதுக்கு மார்க் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 150 மார்க்கு. இதில் எலிஜிபிள் வந்துட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கீழே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்ட் பியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சென்ட்ரல் ஸ்டடீஸ், அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 75 கொஸ்டினும், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டில் வந்துட்டு 25 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பார்ட் பியில் இதுக்கு 100 கொஸ்டின்னு 150 மார்க்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு 200 கொஸ்டின்னு 300 மார்க் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். மொத்த எக்ஸாம் டியூரேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 மணி நேரம் தான். மொத்த மார்க் பார்த்திங்கன்னா 300. மினிமம் மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்க்கு எவ்வளோ எடுத்தால் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோம்னா 90 மார்க் எடுத்தால் எலிஜிபிள்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தமிழ் பாடத்திட்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இலக்கணம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 மார்க் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இதில் மட்டும் தட்டி தூக்கிட்டிங்கன்னா நம்ம கன்ஃபார்மாக அதிக மார்க் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இலக்கணத்தில் வந்து பொருத்துதல், தொடரும் தொடர்பும், பிரித்து எழுதுக, எதிர் சொல்லை எழுத்தெழுதுக, பிழைத்திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், ஓரெழுத்து மொழி, வேர் சொல், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம கன்ஃபார்மாக இலக்கணத்தில் நிறையா இருக்குது. அதெல்லாம் உவமையணி, வஞ்சி புகழ்ச்செயலி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டால் நம்ம வந்துட்டு தமிழில் கண்டிப்பாக எலிஜிபிள் ஆயிடலாம். முக்கியமாக இலக்கணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்துட்டா இலக்கியம். இலக்கியம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு திருக்குறள், இந்த அறநூல்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, கம்பராமாயணம், புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம், சிற்றிலக்கியங்கள், மனோன்மணியம், நாட்டுப்புற பாடல்கள், இந்த மாதிரி இதில் நம்ம இலக்கியத்தை படிச்சுக்கிட்டாலும் நம்ம தமிழில் அதிகமாக நம்ம மார்க் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், மரபு கவிதைகள், புதுக்கவிதைகள், தமிழ் மொழி கவிதைகள், தமிழ் சிறுகதைகள், கலை சிற்பங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு நிறையா படிக்கணும். தமிழ் தான் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியமான ஒன்று. இதை படித்து தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்துட்டு தமிழ் அதிக மார்க் எடுத்துட்டாலே நம்ம மற்றதில் அதிக மார்க் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு நிறைய நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பொது அறிவு. பொது அறிவில் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகள், தனிமங்கள், உயிரியல், சுகாதாரங்கள், ஊட்டச்சத்துக்கள், உடல் மரபியல், சுற்றுச்சூழல், இந்த மாதிரி பொது அறிவில் நம்ம நிறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஈஸியாக நம்ம வந்துட்டு இதுக்கு தமிழில் எலிஜிபிள் ஆயிடலாம். அதுக்கப்புறம் பொது அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அண்மையில் உள்ள நிகழ்வுகள், தேசிய சின்னங்கள், ஆளுமைகளும் இடங்களும், விளையாட்டு நூல் ஆசிரியர்களும், இந்த மாதிரி நிறையா நம்மளுக்கு நடப்பு நிகழ்வுகள், அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் நம்மளுக்கு அப் டு பாட்டம் மாதிரி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி. ஜாகிரஃபினா புவியியலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பேரிடர் மற்றும் மேலாண்மை, போக்குவரத்து தகவல்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை, இந்த மாதிரி இதில் நம்மளுக்கு புவியியலில் வந்து நம்ம படித்தோம்னாலும் அதிக மார்க் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய வரலாறும் அதன் பண்பாடும். நம்ம இந்தியாவில் எப்போ ஆதி ஹிஸ்ட்ரி, அதாவது ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க, சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து குப்தர்கள் எப்போ இருந்து வெளியே வந்தாங்க போனாங்க, இந்த வேற்றுமை ஒற்றுமை, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இனமொழி வரலாறுக்கு அப்புறம் நம்ம இந்திய பண்பாடுகள் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம குறிப்பிட்டு சோசியல் சயின்ஸில் நம்ம படிக்கலாம். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு குடியுரிமை, உள்ளாட்சி அமைப்பு, நாடாளுமன்றம், நம்ம எலெக்ஷன் இதை பற்றி ஃபுல்லாக பஞ்சாயத்து ராஜ் திட்டம் அப்படி இப்படி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். சோசியலில் நம்மளுக்கு ரொம்ப நிறைய அதிகமான கொஸ்டின்கள் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய பொருளாதாரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் எக்கனாமி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம என்னென்ன எப்படி இருந்தோம், இந்தியா எப்படி இருந்துச்சு, இன்ன வரைக்கும் எப்படி இருக்குது, அதுக்கான நிதி திட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம தெளிவாக புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியம் 6th to 10th வரையும் புக்கை உள்ள ரீட் பண்ணி முடிச்சிட்டாலே நம்மளுக்கு அதிகமாக மார்க் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய தேசிய இயக்கம், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தலைவர்கள்னால நம்ம அதிகமான ஒரு இயக்கங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த இயக்கத்தை பற்றி நம்ம படிக்கலாம், படிக்கணும். கண்டிப்பாக படித்தா தான் நம்மளுக்கு அதிக மார்க்குகள் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு, அதாவது டிஎன்பிஎஸ்சி அப்படின்றாலே தமிழ்நாடு தான். தமிழ்நாடோட வரலாறு, அதன் மரபு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம அதில் கண்டிப்பாக சொல்லணும். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா திருக்குறள் ரொம்ப கண்டிப்பாக முக்கியமான ஒன்று. திருக்குறள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு தமிழ் வழி அண்ட் மதச்சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட வளர்ச்சி, அதாவது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றது தான் இது வந்து நம்ம முக்கியமான ஒரு நோக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, அதாவது பார்த்திங்கன்னா திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மேக்ஸ் தான். மேக்ஸில் இருக்க புதிர்கள் அண்ட் கூட்டு வட்டி தனி வட்டி இந்த மாதிரி இதை வந்து நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இதுக்கெல்லாம் ஒரு எலிஜிபிளாகி நம்ம அதிக மார்க் எடுக்கிறதுக்கான சூப்பராக நம்ம விஏஓவா போய் உட்கார்றதுக்கு நம்மளுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எக்ஸாம் பேட்டர்னில் நம்ம படித்தா.